ஆறு வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கிறது கும்பமேளா, பன்னிரெண்டு வருடத்துக்கு ஒரு தடவை நடக்கிறது மகா கும்பமேளான்னு சொல்றாங்க சார். இந்த முறை நடக்கிற கும்பமேளா வந்து நூத்தி நாற்பத்தி நான்கு வருடத்துக்கு ஒரு முறை வர்ற கும்பமேளா. இந்த கவர்மெண்ட் வந்து நாலாயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் ஆன்மீக திருவிழாவிற்காக செலவு செய்யறாங்க. உலகிலேயே அதிகமான பக்தர்கள் வந்து கூடுற திருவிழாவாக இதை சொல்றாங்க. இந்த நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு மட்டுமே அந்த கவர்மெண்ட்டுக்கு வந்து மொத்தம் பதினாறாயிரம் கோடி வருமானம் மட்டும் வருதாங்க சார். யாத்திரிகள் வர்றாங்க இல்லையா, அவங்களுக்காக வந்து நிறைய சேவா சங்கங்கள் வந்து உணவு வந்து ஃப்ரீயா கொடுக்குறாங்க சார். ஃபர்ஸ்ட் எய்டு கொடுக்கறதுக்கு நிறைய சின்ன சின்ன டென்ட் போட்டு ஒரு ஹாஸ்பிட்டல்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய பாதுகாப்புன்னு சொல்லி வரும்போது அந்த பாதுகாப்பு வந்து ஏழு அடுக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க சார். இந்த தடவை ஏஐ தொழில்நுட்பம் வந்து இந்த முறை யூஸ் பண்றாங்க சார். அந்த தொழில்நுட்பம் வந்து அண்டர் வாட்டர் ட்ரோன் விட்டுருக்காங்க. பெரிய பெரிய டேங்க் இதெல்லாம் நிப்பாட்டிருக்காங்க. ஏதாவது ஃபயர் ஆயிடுச்சுன்னா, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு வந்து நம்ம ஃபர்ஸ்ட் எய்டு கொடுக்கணும், அந்த இடத்த காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக அஞ்சு லட்சம் டாய்லெட் மட்டும் கட்டியிருக்காங்க சார். பப்ளிக் டாய்லெட் எங்க பார்த்தாலும் மக்கள் வந்து அவதிப்படக்கூடாது அப்படிங்கறதுக்காக.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் தேசியவாதி Sahanaz Begum அவர்கள். வணக்கம் ஜி.
வந்தே மாதரம். வணக்கம் சார்.
உத்தரப்பிரதேசத்துல yogi அரசாங்கம் நாலாயிரம் கோடி ரூபாய் செலவுல மகா கும்பமேளாவை வந்து நடத்த திட்டமிட்டு இருக்கிறார்கள். இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
ஆறு வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கிறது கும்பமேளா, பன்னிரெண்டு வருடத்துக்கு ஒரு தடவை நடக்கிறது மகா கும்பமேளான்னு சொல்றாங்க சார். இந்த முறை நடக்கிற கும்பமேளா வந்து நூத்தி நாற்பத்தி நான்கு வருடத்துக்கு ஒரு முறை வர்ற கும்பமேளா. இதை வந்து அமிர்த கும்பமேளா அப்படின்னு சொல்றாங்க சார். இது இந்த கவர்மெண்ட் வந்து நாலாயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் இந்த ஆன்மீக திருவிழாவிற்காக செலவு செய்யறாங்க. உலகிலேயே அதிகமான பக்தர்கள் வந்து கூடுற திருவிழாவாக இதை சொல்றாங்க. மொத்தம் நாற்பது டு நாற்பத்தி ஐந்து கோடி பக்தர்கள் வந்து அந்த இடத்துல ஒண்ணு கூடுறதாக எதிர்பார்க்கப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு ஆன்மீக திருவிழாவுக்கு நாலாயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் செலவு செய்யறதும் இந்த திருவிழாவிற்காகன்னு சொல்றாங்க. இதை வந்து நிறைய விமர்சனங்கள் வருது. ஒரு ஒரு திருவிழாவுக்கு போய் இவ்வளவு பணம் ஒரு கவர்மெண்ட் செலவு பண்ணுது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் விமர்சனங்கள் வருது. அதுக்கு அந்த கவர்மெண்ட் கொடுக்குற விளக்கம் வந்து நாலாயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் நாங்க இந்த ஃபங்க்ஷனுக்கு நாங்க செலவு பண்றோம். அந்த கவர்மெண்ட்டுக்கு மட்டும் மொத்தம் நாற்பத்தி ஐந்து நாட்கள், அதாவது ஜனவரி பதிமூணு பதிமூணாம் தேதி ஆரம்பிக்குது, பிப்ரவரி இருபத்தி ஆறு மகா சிவராத்திரி அன்னைக்கு இந்த ஃபங்க்ஷன் முடியுது. இந்த நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு மட்டுமே அந்த கவர்மெண்ட்டுக்கு வந்து மொத்தம் பதினாறாயிரம் கோடி வருமானம் மட்டும் வருதாங்க சார். அது தவிர நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் அங்க இருக்கும் வியாபாரிகளுக்கும் அந்த மாநில மக்கள் எல்லாருக்குமே சேர்த்து மொத்தம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் டு ஒன்றரை லட்சம் கோடி வருமானம் வருதுன்னு சொல்றாங்க சார். இது வந்து அதிகமான வருமானம். இந்த நாற்பத்தஞ்சு நாட்கள்ல மட்டுமே இந்த கவர்மெண்ட்டுக்கும் அந்த மாநில மக்களுக்கும் மற்ற, அதாவது டைரக்ட் அண்ட் இன்டைரக்டா இந்த இன்கம் வர்றதாக சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அங்க நிறைய அந்த யாத்திரிகள் வர்றாங்க இல்லையா, அவங்களுக்காக வந்து நிறைய சேவா சங்கங்கள் சங்கங்கள் வந்து உணவு வந்து ஃப்ரீயா கொடுக்குறாங்க சார். ஐம்பது அடி தூரத்துக்கு வந்து ஃப்ரீயா டீ, காஃபி, பிஸ்கட், ரஸ்க் தர்றாங்க. அப்புறம் ஒரு நூறு அடிக்கு வந்து ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட், சின்ன சின்ன காய்ச்சல், தலைவலி, ஒரு சின்ன ஒரு பெயின் கில்லர் இது மாதிரி கொடுக்கறதுக்காக நர்ஸு, அப்புறம் ஃபர்ஸ்ட் எய்டு கொடுக்கறதுக்கு நிறைய சின்ன சின்ன டென்ட் போட்டு ஒரு ஹாஸ்பிட்டல்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது தவிர ஏதாவது விபத்துக்கள் ஏற்பட்டா ஒரு எமர்ஜென்சிக்காக மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்ஸ் ஆரம்பிச்சிருக்காங்க சார். அந்த ஹாஸ்பிட்டல் வந்து ஜப்பானுடைய டெக்னாலஜி யூஸ் பண்ணிருக்காங்க. அங்கிருந்து டெக்னீஷியன்ஸ் வந்திருக்காங்க. நான்கு நாட்களுக்கு முன்னாடி கூட ஜப்பான்ல இருந்து ஒரு மினிஸ்டர் இங்க உத்தரப்பிரதேசத்துக்கு வந்திருந்தாங்க. அப்ப எனக்கு என்னன்னு தெரியல. அப்ப அவர் வந்து ஹிந்தியில எழுதி வச்சு யோகி ஆதித்யநாத்தை பத்தி பேசினாரு. யோகி ஆதித்யநாத் வந்து ஜப்பான் மொழியில எழுதி வச்சு சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் அவங்களுக்கு சின்ன ஒரு வரவேற்பு மாதிரி ரெண்டு பேரும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இங்கிலீஷ்ல பேசினாங்க சார். அப்ப அவங்க வந்து இந்த மகா கும்பமேளாவுல வந்து நிறைய வந்து டெக்னாலஜிஸ் வந்து கொடுத்து பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க. அந்த டெக்னாலஜில ரொம்ப வியப்பாவும் இருந்தது. அது பார்க்கும்போது மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் வந்து ரொம்ப மெனக்கெட்டு இருக்காங்க சார். அவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல் கட்டியிருக்காங்க. அதுல பார்த்தோம்னா பெண்கள் ஆண்களுக்கு தனித்தனி வார்டு, பெண்கள் ஆண்கள் போறதுக்கு ஒரு ரூட்டு, வெளியே வர்றதுக்கு தனித்தனி ரூட் வச்சிருக்காங்க சார். இது போக ஸ்கேன் அந்த எக்ஸ்ரே, டாக்டர்ஸ் பார்த்தோம்னா கைனகாலஜிஸ்ட், டென்டிஸ்ட், ஐ ஸ்பெஷலிஸ்ட், சுகருக்கு பார்க்கறதுக்கு தனி டாக்டர், ப்ரெஷருக்கு பார்க்கறதுக்கு தனி டாக்டர், அது போக நார்மலா காமன் டாக்டர், ஜென்ரல் டாக்டர் அதுவும் தனியா இருக்கிறாங்க. நர்ஸ், அதிகமான நர்ஸுகள் கொடுத்துருக்காங்க. இது போக மேஜர் ட்ரீட்மெண்ட் பண்றதுக்கு தனி ஆப்ரேஷன் தியேட்டர், மைனர் ஆப்ரேஷன் பண்றதுக்கு தனி தியேட்டர், ஐசியூ வார்டு, இது போக தீ காயங்கள் பட்டா சேர்க்கறதுக்கு தனியான வார்டு, ஜென்ரல் வார்டு, இப்படி ஸ்பெஷல் வார்டுன்னு சொல்லி தனித்தனியா பிரிச்சு வச்சிருக்காங்க சார். இது பார்க்கும்போது அப்படி ஒரு ஹை டெக்னாலஜியா கொண்டு வந்திருக்காங்க. அது தவிர வெளியே வந்து நிறைய சின்ன சின்ன ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கு. இது எல்லாமே ஃப்ரீ. நான் சொல்றது எல்லாமே ஃப்ரீ. இவங்க வந்து பணம் கொடுக்க வேண்டாம். இது எல்லாமே அந்த கவர்மெண்ட் அங்க வர்ற பக்தர்களுக்கு வந்து ஃப்ரீ அந்த கவர்மெண்ட் செய்யுதுங்க சார். இது கூட ஒரு சில என்ஜிஓஸ் வந்து சேர்ந்திருக்காங்க பாதுகாப்புக்குன்னு சொல்லி பாக்க. இது தவிர அந்த ஃபுட்டு கொடுக்குறாங்கல்ல, டீ காஃபி மட்டும் இல்லாம ஸ்வீட்ஸு, பூரி, சப்பாத்தி, பொங்கல், இதுவும் வந்து எவ்வளவு வேண்டாலும் வாங்கிக்கலாம். அடிச்சு மல்லு கட்டுற அளவுக்கு இல்லாம அதி பக்கம் பக்கத்துலயே நிறைய கொடுக்குறாங்க. இது வந்து பொதுமக்களும் கொடுக்குறாங்க, அந்த கவர்மெண்ட்டும் கொடுக்குது, அப்புறம் ஒரு சில சங்கங்களும் சேர்ந்து சமைச்சு கொடுக்குறாங்க சார். அதனால நமக்கு வந்து ஃபுட்டுக்கு வந்து அங்க பிரச்சனை இருக்காது. நிறைய சின்ன சின்ன ஹோட்டல்ஸும் ஆரம்பிச்சிருக்காங்க. இது நேரடியாகவும் மறைமுகமாகவும் பார்த்தோம்னா அதிகமான கடைகள், இப்போ நம்ம ஊர்லயே ஒரு சின்ன திருவிழாவே நடந்தாலுமே எவ்வளவு கடைகள் ஓப்பன் பண்றாங்க, அதே மாதிரி அங்க நிறைய கடைகள்லாம் இருக்கு. நிறைய ஃபுட் ஐட்டம்ஸ் நிறைய அதெல்லாம் நிறைய ப கொடுத்துருக்காங்க சார். எல்லாமே வந்து ஒன்லி சைவ உணவு மட்டும்தான் சமைக்கணும்னு சொல்லி நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே அந்த மக்கள் வந்து ஃபாலோ பண்றாங்க. அது மட்டும் இல்லாம அங்க எல்லாமே வந்து இப்ப யூபிஐ வந்ததுனால அவங்க யாருமே வந்து கேஷ் வந்து அதிகமா இந்த தடவை யூஸ் பண்ணாம நம்ம எல்லாமே ஆன்லைன் டிரான்சாக்ஷன் அதிகமா நடக்கும்னு சொல்லி எதிர்பார்க்கறாங்க சார். அவங்களுடைய பாதுகாப்புன்னு சொல்லி வரும்போது அந்த பாதுகாப்பு வந்து ஏழு அடுக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க சார். அது வந்து ரொம்ப பிரமிக்க வகையில தான் இருக்கு. மொத்தம் எட்டு மாவட்டத்தினுடைய I A S and I P S officers and police காவல்துறை எல்லாமே வந்து அதுல இறங்கி வேலை பார்த்திருக்காங்க சார். நார்மலா பொதுமக்களோட பொதுமக்களா இருக்கு இருக்கிறாங்க. இன்னொரு கேட்டகரி வந்து ஜீப், இன்னொரு கேட்டகரி வந்து குதிரையில வர்றாங்க. இது போக பைக் பைக்ல வந்துகிட்டு இருக்காங்க. எங்க பார்த்தாலும் சர்வேலன்ஸ் கேமராஸ் இருக்கு. இது போக அவங்க அவங்கள வந்து மானிட்டர் பண்றதுக்கு நிறைய இடம்ல வந்து சிஸ்டம் வச்சு மானிட்டர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க சார். உம் இது பொருட்கள் எது இது ஒருத்தவங்க போனவங்க போனது ஒரு தடவை போயிருக்காங்க. அவங்க எனக்கு தெரிஞ்சவங்க சொன்னது வந்து நாங்க போனோம், அங்க வந்து எந்த ஒரு களவு திருடு எதுவுமே இல்லை, மத்த எந்த விதமான பாலியல் சீண்டலுமே இல்லாம அவங்க ஒரு ஏஜ்டு தான் அவங்க, அது ரொம்ப நல்லாதான்ப்பா இருந்தது அப்படின்னு சொன்னாங்க சார். அப்ப எல்லாத்துலயும் அவங்க மானிட்டர் பண்றாங்க. இது போக இந்த தடவை ஏஐ தொழில்நுட்பம் வந்து இந்த முறை யூஸ் பண்றாங்க சார். அந்த தொழில்நுட்பம் வந்து அண்டர் வாட்டர் ட்ரோன் விட்டுருக்காங்க. இப்ப குளிக்கும் போது யாராவது மிஸ் ஆயிட்டாங்கன்னா அவங்கள தேடி கண்டுபிடிக்கிறதுக்காக தேர்ட்டி செகண்ட்ல கண்டுபிடிக்கிற மாதிரி ஒரு ட்ரோன் செட் பண்ணிருக்காங்க. அது வந்து ஃபோர் கே கேமரா கொடுத்துருக்காங்க. அது முப்பது செகண்டுக்குள்ள போய் இருநூறு மீட்டர் ஆழம் வரைக்கும் உள்ள போய் அந்த ஆட்களை தேடி கண்டுபிடிச்ச அளவுக்கு கொஞ்சம் டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிருக்காங்க. ஃபயர் இருபது ஃபயர் போஸ்ட் கொண்டு வந்திருக்காங்க சார். எங்க பார்த்தாலும் கிட்டத்தட்ட ஒரு எழுநூத்தி ஐம்பது ஜீப்பு, ஒரு அறுநூறுக்கும் மேற்பட்ட பெரிய பெரிய டேங்க் இதெல்லாம் நிப்பாட்டியிருக்காங்க. ஏதாவது ஃபயர் ஆயிடுச்சுன்னா, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு வந்து நம்ம ஃபர்ஸ்ட் எய்டு கொடுக்கணும், அந்த இடத்த காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக. இது போக ரோபோட், மனித ரோபோட், மனிதர் கூட நம்ம கூட ரோபோட் வர்ற மாதிரி அதெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அதிகமான ஏஐ தொழில்நுட்பம் இந்த தடவை கும்பமேளா ஃபங்க்ஷன்ல கொண்டு வந்திருக்காங்க சார். நாற்பத்தி நாற்பது ஆயிரம் ஏக்கர் நிலப்பரப்புல இந்த ஃபங்க்ஷன் நடக்குது. இது வந்து மிகப்பெரிய இடத்துல இந்த ஃபங்க்ஷன் நடக்குது. இது வந்து உலக அதிசயமாவும் சொல்றாங்க சார். இந்த இந்த ஃபங்க்ஷன்ல நிறைய உலகத்திலேயே வந்து பெரிய பெரிய விஷயங்கள் நடக்கிறதாக சொல்றாங்க. இப்ப சிவன் அந்த பக்கம் வந்து சிவபெருமான போலேநாத் அப்படின்னு சொல்றாங்க சார். இவர் வந்து சிவபெருமான நம்ம ஃபர்ஸ்ட் நமக்கு இது எடுத்தோடனே நம்ம தோன்றது வந்து அந்த உடுக்கையும் திரிசூலம் தானங்க சார். அந்த திரிசூலம் வந்து நூத்தி ஐம்பத்தி ஓரு அடியில செஞ்சிருக்காங்க. செஞ்சது மட்டும் இல்லாம அதை பூமியில எண்பது அடிக்கு கீழே இறக்கிருக்காங்க சார். யாருக்கும் வந்து அதனால ஃபால்ட் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. இது வந்து உலக அதிசயத்துல ஃபர்ஸ்ட்னு சொல்றாங்க. அதே மாதிரி உடுக்கை வந்து அஹ் பதிமூணு மீட்டர் அகலமும் பதி எட்டு மீட்டர் உயரமும் கொண்டு வந்திருக்காங்க சார். அது வந்து ஒரு திண்ணம் மாதிரி செட் பண்ணி அது மேல கொண்டு வந்து நிப்பாட்டிருக்காங்க. இது வந்து இப்ப நிறைவு பண்ணி முடிய போகுதுங்க சார். மோடிஜி அவர்களும் அமித்ஷா அவர்களும் அதை வந்து போய் பார்வையிட்டு அதை ஓபன் பண்றதாக ஒரு தகவல் வந்திருக்கு. அதிகபட்சமா வந்தா இது அமித்ஷா அவர்கள் வருவாங்கன்னு சொல்றாங்க சார். இது ரெண்டுமே வந்து உலக அதிசயத்துல ஒண்ணு. ஏன்னா உலகத்துல இதுதான் ரெண்டுமே வந்து உயரம் அண்டு அகலமான விஷயமா சொல்றாங்க. அதிகமான மக்கள் வந்து பார்வையிடுறாங்க சார். இதை இதனால வந்து டூரிசம் அதிகமாக அந்த மாநில மக்களுக்கு ஒரு இன்கம் வர்றதாக சொல்றாங்க சார். இப்ப வெறும் நாலாயிரத்தி இருநூறு கோடி ரூபாயை போட்டுட்டு பதினாறாயிரம் கோடி டாக்ஸ் மூலமா மட்டுமே அந்த கவர்மெண்ட்டுக்கு வருது. அந்த மக்களுக்கு இவ்வளவு வசதிகள் செஞ்சு கொடுக்குறாங்க, வர்ற மக்களுக்கு வசதிகள் செஞ்சு கொடுக்குறாங்க. ரெண்டு கிலோமீட்டருக்கு அந்த பக்கமே வந்து டிராவல் ஃபுல்லாவே ஸ்டாப் பண்ணிடுறாங்க சார். ரெண்டு கிலோமீட்டர்ல இருந்து அந்த நதிக்கரை வரைக்குமே நடந்து வர்றாங்க. இந்தியாவிலே மொத்தம் நாலு இடத்துல ஆஹ் கும்பமேளா நடக்கிறதாக சொல்றாங்க சார். உஜ்ஜயினி, ஹரித்வார், நாசிக் அண்டு இப்ப நடக்கிற பிரயாக்ராஜ். இப்ப இங்க நடக்கிறது தாங்க சார் maga kumbamela நடக்குது. இது வந்து திரிவேணி சங்கம், கங்கா, யமுனா, சரஸ்வதி மூணு ஒண்ணு சே சேர்ற இடத்துல இந்த தடவை நடக்கிறது வந்து அம்ருதா அப்படின்னு சொல்லி இதை அழைக்கிறாங்க சார். இது வந்து உள்ள போ அந்த அஞ்சு அஞ்சு காட், அதாவது அஞ்சு படித்துறையா பிரிச்சிருக்காங்க சார். அதுல வந்து மக்கள் போறதுக்கு ஒரு வழியும் வெளியே வர்றதுக்கு வேற வழி இருக்கிறதுனால நெரிசல்ல இருந்து நாங்க மக்களை காப்பாத்திருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வழியெல்லாம் நல்லா அகலமா இருக்கு. மக்களுக்கு வந்து எந்த ஒரு இடையூறும் இல்லாம ஃப்ரீயா போயிட்டு ஃப்ரீயா வர்ற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க சார். வாகனங்கள் ரெண்டு கிலோமீட்டருக்கு அந்த பக்கமே ஸ்டாப் பண்றதுனால அவங்க நடந்து வரதுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாம இருக்கு. அதிகமான போலீஸ் பாதுகாப்பு நல்லா கொடுத்துருக்காங்க சார். தீவிரவாத தாக்குதல் இருக்கும்னு சொல்லி அவங்களுக்கு தகவல் வந்ததாக சொல்றாங்க. அதனால அதை வந்து சிவில இன்னும் எடுத்து பாத்துக்கிட்டு இருக்காங்க சார். நம்ம தலைக்கு மேலேயே வந்து நிறைய ட்ரோன்ஸ் வந்து சுத்திக்கிட்டே இருக்கு. யாருக்கு மக்களுக்கு வந்து எந்த ஒரு தீங்கும் ஏற்படக்கூடாது அப்படின்னு ஐந்து குழுக்களா வந்து உள்ள போகணும்னு சொல்லி பிரிச்சு விட்டுருக்காங்க சார். நாகர்கள், சாதுக்கள், சன்னியாசிகள், பக்தர்கள் அண்ட் பொதுமக்கள். இதுல வந்து நாகர்கள் தான் சார் கொஞ்சம் ஸ்பெஷலா சொல்றாங்க. அவங்க பதினோரு மாசம் எங்க இருப்பாங்கன்னே தெரியாதாங்க சார். இந்த ஒரு மாசம் மட்டும்தான் அவங்க வெளியே வருவாங்களாம். ஆனா நாகர்கள் தான் முன்னாடி நின்று இப்ப வர்ற பக்தர்களுக்கு வந்து அவங்க வழி விட்டு அவங்கள பாதுகாக்கிறதாக சொல்லப்படுதுங்க சார். அது அவங்களெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் வித்தியாசமா இருந்துச்சு. அது ஏதோ ஒரு வேற உலகம் மாதிரி அந்த மக்கள்லாம் தெரியுறாங்க. எங்க பார்த்தாலும் காவி கலர் ட்ரெஸ் உடுத்திட்டு ஒரே டான்ஸு, ஓ அதாவது ரொம்ப உற்சாகமா இருக்கிறாங்க சார் அந்த மக்கள். இது வந்து அங்க இவ்வளவு பணம் வந்து செலவழிக்கணுமா அப்படி எப்படி நீங்க கரண்ட் எல்லாம் இவ்வளவு நாற்பது ஏக்கர் நாற்பதாயிரம் ஏக்கருக்கு எப்படி நீங்க கரண்ட் எல்லாம் கொடுப்பீங்க அப்படி இப்படின்னு கொஞ்சம் பேசினாங்க. எல்லாமே சோலார் பேனல் தான் சார். எல்லாமே சோலார் பவர்ல தான் டே அண்ட் நைட்டு கரண்ட் கொடுக்குறாங்க சார். இதுக்கு மட்டுமே நானூறு கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பக்தர்கள் தங்குறதுக்காக ஒன்றரை லட்சம் டென்ட் சிட்டி ஓபன் பண்ணியிருக்காங்க சார். அந்த டென்ட் சிட்டில எல்லாம் எல்லா வசதியும் இருக்குங்க சார். ஃபேமிலியா போய் நல்லா பயம் இல்லாம தங்கலாம். பக்கத்துல வந்து கங்கா ஆராத்தி பாக்குறதுக்கு உண்டான ஏற்பாடுகள் செஞ்சு தர்றாங்க. இது போக டோம் சிட்டி ஒரு லட்சத்தி இருபதாயிரம் டோம் சிட்டி, அது ஃபுல்லாவே எல்லா வசதியும் உள்ளேயே டாய்லெட் வசதி, locker room, bed, dining hall எல்லாமே கொடுத்துருக்காங்க. அது பணம் கொஞ்சம் கூட குறைச்சு வருது, அது தக்கன செஞ்சிருக்காங்க சார். சாதாரண மக்கள் தங்குறதுக்கு ஸ்லீப் பேடு, இது வந்து ஜப்பான் டெக்னாலஜி தாங்க சார். இந்த ஸ்லீப் பேடு பார்க்கும்போது பாக்ஸ் பாக்ஸா இருக்கு.
அது சிங்கிள், டபுள் அண்ட் ஃபேமிலி. அங்கே லாக்கர் வசதி, டாய்லெட் இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. அஞ்சு லட்சம் டாய்லெட் மட்டும் கட்டியிருக்காங்க சார். பப்ளிக் டாய்லெட் எங்க பார்த்தாலும் மக்கள் வந்து அவதிப்படக்கூடாது அப்படிங்கறதுக்காக அதிகமான இடங்கள்ல தண்ணீர் வசதி, குடிக்கிறதுக்கு தண்ணீர் வசதி செஞ்சு கொடுத்துருக்காங்க சார். இப்ப இதெல்லாம் எதுக்கு நான் இவ்வளவு புள்ளி விவரங்கள் நான் சொல்றேன்னாங்க சார், நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல மீனாட்சி திருக்கல்யாணம் நடந்தது. அதிகபட்சமா போனா ஒரு லட்சம் கலந்துருப்பாங்க. அண்ட் சித்திரை திருவிழாக்கு ஒரு அஞ்சு லட்சம் மக்கள், அஞ்சு லட்சம் பேர் கலந்துருப்பாங்க சார். அந்த மக்களுக்கு எந்த வசதியுமே நம்ம கவர்மெண்ட் செஞ்சு கொடுக்கலங்க சார். இப்ப சென்னையில வந்து விமான கண்காட்சி நடத்தினாங்க. அதுல வந்து அஞ்சு லட்சம் பேரு ஒன்று கூடுவாருங்கன்னு சொல்லி முதல்ல வந்து இவங்க பெர்மிஷன் கொடு சொல்லிட்டாங்க, இவ்வளவு பேர் வருவாங்கன்னு உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்துருச்சு. ஆனா அங்க வந்த மக்களுக்கு நம்ம அரசாங்கம், இன்னைக்கு ஆளும் கட்சி இருக்க அரசாங்கம் ஒரு தண்ணி வசதி கூட செஞ்சு கொடுக்கல சார். ஒரு டாய்லெட் வசதி செஞ்சு கொடுக்கலாங்க சார். நம்மளுடைய கார் பார்க்கிங் ஒண்ணு தனியா செட் பண்ணி கொடுக்கல. பல கிலோமீட்டர் நடந்து வந்து அந்த வெயில்ல அவங்களாம் அவதிப்பட்டாங்க சார். இப்ப இதை எதுக்கு நான் இவ்வளவு சொல்றேன்னா, எல்லாரும் பாருங்க, உத்தரப்பிரதேசத்தை பாரு, மத்திய பிரதேசத்தை பாரு அப்படின்னு சொல்லி நிறைய மினிஸ்டர்ஸ், எம்எல்ஏ, இப்ப துரை வைகோ அவர்கள் கூட சொல்லியிருக்காங்க. இதையும் பாருங்கன்னு நான் சொல்றேன் சார். இதையும் இதனால அங்க எக்கானமி கூடுது. இனிமேல் பாருங்க, இப்ப நாற்பத்தஞ்சு நாட்களுக்குள்ள போக முடியாதவங்க அடுத்து போவாங்கல்ல சார். அந்த இடத்துக்கு போய் நம்ம பார்க்கணும், என்னென்ன செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி பார்க்கணும். அவங்களுக்கா ஒரு ஆர்வம் வரும் இல்லையா? இதை நம்ம பாக்குறவங்க என்னென்ன என்னன்னு சொல்லி தேடி பார்ப்பாங்க இல்லையா? அப்ப உத்தரப்பிரதேசத்தை பாருங்க பாரு பாருன்னு கையை நீட்டுறாங்க. இதையும் நீங்க பாருங்கன்னு நான் சொல்றேன் சார். ஒரு சின்ன விஷயம், நம்ம நான் நம்மளுடைய மாநிலத்துல எப்படி கையை வெறும் நான் அஞ்சு லட்சம் ஒரு லட்சம் ஆளுகளை கூட நம்மளோட கவர்மெண்ட்னால சமாளிக்க முடியல. உங்களுக்கு தேவையான வசதிகளை நம்ம கவர்மெண்ட் செஞ்சு கொடுக்கலாம். ஆனா அங்க நாற்பது கோடி நாற்பது கோடி மக்கள், அதிகபட்சமா நாற்பத்தி அஞ்சு சொல்றாங்க. இன்னைக்கு நாற்பது கோடி மக்கள் கம்மியா சொன்னாலுமே அத்தனை மக்களுக்கும் வந்து போறதுக்கு அவ்வளவு ஃபெசிலிட்டிஸ் செஞ்சு, ட்ரெயின் எங்க பார்த்தாலும் ஃபுல்லா கேமரா தாங்க sir. Railway station, bus stand, taxi taxi stand, அதே மாதிரி ஆட்டோ ரிக்ஷா, எல்லாருக்கும் ஐடி கார்டு கொடுத்துருக்காங்க சார். கொடுத்துட்டு வர்ற மக்கள்கிட்ட நம்ம கண்ணியமா நடந்துக்கிறணும். அவங்கள்ட்ட வந்து நம்ம கேஷிங் வாங்கக்கூடாது, பிளெஸ்ஸிங் தான் வாங்கணும். எங்க ஊருக்கு வந்து இவ்வளவு ஒரு இன்கம் வருது, எங்க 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 மாநிலத்துல இவ்வளவு ஒரு நல்ல விஷயம் நடக்குதுன்னு அந்த மக்களே வந்து ஒரு குதூகலமா கொண்டாடுறாங்க சார். ஆனா இங்க வந்து ஒரு அஞ்சு லட்சம் மக்களுக்கு ஒரு சரியான தண்ணி வசதி, ஒரு டாய்லெட் வசதி எதுவுமே செஞ்சு கொடுக்கல. நெரிசல்ல சிக்கி எவ்வளவு தவிச்சாங்க பாருங்க சார். அதுக்காகத்தான் நான் இவ்வளவு புள்ளி விவரம் சொல்றேன். உத்தரப்பிரதேசத்தை பாரு, இதையும் நீங்க எல்லாரும் பாருங்க. மினிஸ்டர்ஸும் துரை வைகோ அவர்கள்லாம் முக்கியமா பார்க்கணும். நேற்று அதை வாய் கூசாம அவர் சொல்றாரு, உத்தரப்பிரதேசத்துல அப்படி நடந்திருக்குன்னு சொல்லி. உத்தரப்பிரதேசத்துல அப்படி நடந்திருந்தா இந்நேரம் தூக்கி போட்டு மிதிச்சிருப்பாங்க சார். உள்ள தூக்கி வச்சிருப்பாங்க, வீடை புல்டோசர் வச்சு இடிச்சிருப்பாங்க. இந்நேரம் ஆள் இருக்கிற இடம் தெரியாம காம காணாக்கிருப்பாங்க சார். அதனாலதான் இப்ப நான் இவ்வளவு விஷயங்கள் நான் சொன்னதுங்க சார்.
இப்போ அந்த இடத்துல வந்து ஜி சிறுபான்மையினர் மக்கள் வந்து கடைகள் போட முடியாத ஒரு சூழல் அங்க இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அங்க என்ன ஜி நடந்துட்டு இருக்கு? சிறுபான்மையினர் மக்கள் வந்து அங்க கடைகள் போட முடியாத சூழல் அங்க நிலவுகிறதா?
அப்படிதாங்க சார் சொல்றாங்க. அதாவது வந்து தேவையில்லை அப்படிங்கிறாங்க. அதுக்கு முக்கியமான காரணம், இதுக்கு முன்னாடி நிறைய ஹோட்டல்ஸ்ல எல்லாம் பார்க்கும்போது பார்சல் பண்ணும்போது எச்சி துப்பி துப்பி கொடுத்தாங்க இல்லையா, அதனால வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மற்ற சாதுக்கள், சன்னியாசிகள், பக்தர்கள்ட்ட எல்லாம் இவங்க போய் ஒப்பீனியன் கேட்கறாங்க. அப்ப அவங்க சொல்றதுமே வந்து மக்கா மதீனா உங்களுக்கு புனிதமான இடம், அங்க வந்து நாங்க போய் கடைகள்லாம் போட முடியுமா, எங்களை நீங்க விட்டுருவீங்களா? அதே மாதிரி எங்களுக்கு வந்து இது ஒரு புனிதமான இடம், எங்களுடைய இடத்துல நாங்களே கடை போட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க சார். அது வந்து எனக்குமே சரின்னு தான் படுது. என்னுடைய ஃப்ரெண்டுகளுமே கேட்டாங்க, இப்படி சொல்லியிருக்காங்க, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இப்ப என்னோட ஃப்ரெண்டே இருக்கிறாங்க சார். அவங்கெல்லாம் வந்து முருகருக்கு பால் குடம் எடுக்கும்போது எடுக்கும்போது அந்த பொண்ணு செப்பல் கூட போட மாட்டாங்க. இத்தனைக்கு அவங்க வந்து ஒரு பெரிய போஸ்ட்ல இருக்கிறாங்க, கவர்மெண்ட் எம்ப்ளாயி, கிரீன் இங்க்ல சைன் பண்ற ஒரு எம்ப்ளாயி சார். அவங்கள பார்க்க ஒரு இருபது பேர் நின்றுப்பாங்க. ஆனா அவங்க இன்னைக்குமேவும் அந்த கோயிலுக்கு போறதுக்கு முன்னாடி போயிட்டு வந்து வர்ற வரைக்கும் அந்த நாட்கள் வந்து செப்பல் கூட போட மாட்டாங்க சார். எனக்கு நல்லா தெரியும், அவங்க விரதம் இருப்பாங்க. இப்ப இங்க இருந்து போற மகா கும்பமேளாவுக்கு போற பக்தர்கள் எல்லாருமே வந்து அஹ் கண்டிப்பா ஃபாஸ்டிங்கோட தான் போவாங்க. ஏன்னா நார்த் இந்தியாவுல வந்து நம்ம மாநிலத்தை விட அவங்களுடைய ஃபாஸ்டிங் வந்து ரொம்ப கடுமையா இருக்கும் சார். என்னுடைய நார்த் இந்தியன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு தெரியும், அவங்க ஜெயின் கம்யூனிட்டி, அவங்க வந்து ரொம்ப அதை கடைபிடிப்பாங்க சார். அப்படி ஃபாஸ்டிங் இருந்து போகும்போது எதுக்கு போய் நம்ம ஒரு நான் ஹிந்துஸ் கடையில நம்ம வந்து சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த கான்ட்ராவர்சி வந்தது காரணமே வந்து இப்படி ஒரு சில விஷயங்கள் நடந்தது. அண்ட் காவடி யாத்திரை சமயத்திலுமே இந்த பிரச்சனை ரொம்ப பெரிய இஷ்யூ ஆச்சுங்க சார். அவர் yogi ஆதித்யநாத் என்ன சொல்றாங்க, நீங்க உங்களுடைய பேர்களை கடை வைங்க, ஹிந்துவா இருந்தா ஹிந்து பேர்ல கடை வைங்க, இஸ்லாமியரா இஸ்லாமியர் பேர்ல கடை கடை வைங்க, தவறுதலா நீங்க வைக்காதீங்க, உங்களுக்கு வர்ற வருமானம் கண்டிப்பா வரும். இப்ப ரெண்டு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு நீங்க கடை வச்சுக்கோங்க, வச்சு வேணுங்கிறவங்க வாங்கத்தான் போறாங்க, வாங்காம யாரும் கூல்ட்ரிங்க்ஸோ பிஸ்கட்டோ பழங்களோ எதுவுமோ வாங்கத்தான் போறாங்க, வாங்காம யாரும் இருக்க போறது இல்லை இல்லைங்க சார். ஆனா அந்த கொஞ்சம் இஸ்லாமியர்கள் எல்லாமே கொஞ்சம் வருத்தப்பட்டாங்க, இதுக்கு முன்னாடி இப்படி இல்ல, நாங்கெல்லாம் கடை போட்டோம், இந்த முறை வந்து எங்களுக்கு கடை போடுறதுக்கு அனுமதி வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க சார். இப்போ வரைக்கும் கொடுத்ததாக எனக்கு தெரியல, இன்னும் நாட்கள் இருக்கு, என்ன செய்யறாங்கன்னு தெரியலங்க சார்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றிங்க சார்.